நாற்பத்தி ஐந்தாவது சென்னை புத்தக கண்காட்சியை சிறப்புடன் நடத்தி வரக்கூடிய பப்பாசி அமைப்பின் பொறுப்பாளர்களுக்கும், இந்த நிகழ்வில் இந்த நாளில் அழ.வள்ளியப்பா, குழந்தை கவிஞர் அழ.வள்ளியப்பா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை ஏற்பாடு செய்து நடத்தி வரக்கூடிய தமிழார் தமிழ் தமிழ்நாடு சிறார் மற்றும் சிறார் எழுத்தாளர் மற்றும் கலைஞர்களுடைய சங்க தோழர்கள் அவர்களுக்கும் மற்றும் இங்கு திரளாக குழுமி இருக்கக்கூடிய வாசகர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்வில் நான் இங்கே பேச வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டமிடுதலை எனக்கு இல்லை. உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா பப்பாசியினுடைய செயலாளர் திரு முருகன் அவர்கள் வந்து என்கிட்ட ரொம்ப கோச்சிக்குவாருன்னு நினைக்கிறேன். அவர் என்னை வந்து கூப்பிட்டு நீங்கள் ஏதோ ஒரு நிகழ்வில் பேசணும்னு சொன்னார். நான் அப்படியே அவர் ஒரு பெரிய ஒரு வணக்கம் வச்சு, ஐயா நீங்கள் போய் வேறு நல்ல ஆளுகளை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டேன். இதுக்கிடையில் திரு நம்ம நண்பர் விழியன் அவர்கள் வந்து எங்கேயோ ஒரு மாதிரி குழந்தை கவி கவிஞருடைய விழா இருக்குது, அங்கே வந்து நம்ம இது மாதிரிலாம் பண்ண போகிறோன்னு சொன்னோடனே, சரி எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நானும் அதில் ஒத்துக்கிட்டேன். கடைசியாக கொண்டு வந்து இங்கேயே ஒரு வச்சுட்டார். நேற்றைக்கு சாயந்தரம் தான் அனுப்பி வைக்கிறாரு, அது இங்கேயே இருக்குது. அப்புறமா நான் எப்படி முருகன் சாரை பார்க்குறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அப்புறமா கேட்டால் எங்கே நடக்குதுன்னு கேட்டால் இங்கே தான் நடக்குது, முதன்மை அரங்கத்தில் அப்படின்னாரு. ரொம்ப குழந்தைக்கான கவிஞர்கள் தானே, குழந்தைக்கான எழுத்தாளர்கள் தானேன்னு உங்ககிட்ட கொஞ்சம் சூதானமாக இல்லாமல் போனது ரொம்ப தப்பாக போச்சு. அதனால வந்து இங்கே வந்து ஏற்றி விட்டாங்க. இந்த குழந்தை இலக்கியங்கள் தொடர்பாக எனக்கு உள்ள சின்ன அனுபவங்களை சொல்கிறேன். நம்ம குழந்தை இலக்கியங்களில் ஒரு பெரிய நிபுணர்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நான் இப்பொழுது குழந்தைகளோட தொடர்ந்து குழந்தைகளோட உரையாடி கொண்டும், குழந்தைகளை பார்த்து கொண்டும், குழந்தைகளோட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பணியில் இருக்கேன். எனது இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படிங்கிறது வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து ஆரம்பித்து எட்டாம் வகுப்பு வரை உள்ள குழந்தைகளுக்கான ஒரு திட்டம். அந்த திட்டத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களில் பல்வேறு ஊர்களில் நான் நேரடியாக குழந்தைகளை நேரடியாக பார்த்து அவர்களோட மகிழ்ச்சியாக கல்வி கற்பதை வந்து தினசரி பார்த்து கொண்டிருக்கேன். அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தன்னார்வலர்களோடெல்லாம் தினசரி நாங்கள் ஒரு தொடர்ந்து உரையாடல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். அதில் எல்லாம் வந்து பார்க்குற பொழுது குழந்தைகளினுடைய கற்பனையும் குழந்தைகளினுடைய ஆற்றலும் வந்து எவ்வளோ எவ்வளோ முக்கியம். அதில் வந்து கதைகள், பாடல்கள் ஆகியவற்றுக்கான பங்களிப்பு எவ்வளோ மிக மிக ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, ஒரு பங்களிக்குது அப்படிங்கிறத தினசரி நாங்கள் அதை உணர்ந்துகிட்ருக்கோம். நாங்கள் எங்களது தன்னார்வலர்கள் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் ஒரு லட்சத்தி ஒன்றே முக்கால் லட்சம் தன்னார்வலர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் முப்பத்தஞ்சு லட்சம் குழந்தைகளுக்கு வந்து பாடம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ சொல்கிற நம்பர் எல்லாமே ஒரு மைண்ட் போக்லிங் நம்பராக இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் இருக்குது. இங்கே தான் ஒரு ஒரு ஸ்டால் கூட நம்ம ஒரு மிக அதிகமான நெருக்கடியான ஒரு ஸ்டாலில் நிறைய குழந்தைகளுக்கு வந்து அதுக்கு எப்படியெல்லாம் அந்த பாடங்களை எடுக்கிறோங்கிறத பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் இங்கே செய்து காட்டிகிட்டு இருக்காங்க. எல்லா குழந்தைகளும் ரொம்ப மகிழ்ச்சியாக அங்கே போய் பார்த்துட்டு இருக்கிறதும், அங்கே ஒரு பெரிய டிராஃபிக் ஜாம் மாதிரி ஒரு பெரிய கூட்டமாக நின்று இருக்குது. எங்களெல்லாம் விரட்டி விட்டுறாங்க, நீங்களாம் வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்லி குழந்தைகள் மட்டும்தான். ஸோ அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தனது படைப்புகளை வந்து நமது இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர்கள் செஞ்சிட்ருக்காங்க. அவர்கள்ட்ட பேசுகிற பொழுது குழந்தைகளுக்கும் பாடல்களுக்கும் உள்ள ஒரு நெருக்கமான தொடர்பு, குழந்தைகள் பாடல்களை எவ்வளவு ரசிக்கிறாங்க, எவ்வளவு வந்து விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. தினசரி எங்களது இல்லம் தேடி கல்வி வகுப்புகள் பாடல்களோடு தொடங்குது, பாடல்களோடு முடியுது. இடையில இடையில பசங்கள்லாம் பாடல்கள் பாடுங்க அப்படின்னு சொல்லி குழந்தைகள் கேட்குறாங்க. அப்பப்பெல்லாம் என்னென்ன பாடல்கள் இருக்கோ அதெல்லாம் பாடுறாங்க. இப்போது நம்ம இந்த இங்கே பாடிய இரண்டு பாடல்கள் கூட எங்களது குழந்தை கவிஞருடைய காற்று தொடர்பான பாட்டும், காற்று பாட்டும், அதே மாதிரி மழையே மழையே வா வா போட்டு பாட்டும், இந்த ரெண்டு பாட்டுமே இல்லம் தேடி கல்வியில் அறிவியல் கற்றுக் கொடுப்பதற்காக பயன்படுத்துகிற நாங்கள் தினசரி பாடிட்டு இருக்க ஒரு பாடல்கள். அம்மா கூட கேட்டாங்க, இது மாதிரி இந்த பாடல்கள் எல்லாம் பாடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பாடிக்கிட்டே இருக்கோம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் குழந்தை, அதாவது அழ.வள்ளியப்பா கவிஞர் அழவள்ளியப்பாவினுடைய ஒரு பாடல்களை படிக்க முடியாத ஒரு குழந்தை இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது, எனக்கு தெரிஞ்சு இல்லை. நான் அவங்கள பார்த்த உடனே தான் சொன்னேன், உங்களுடைய அவருடைய பாடல்களை படிக்காத, கவிஞருடைய பாடல்களை படித்து வளராத ஒரு குழந்தை இந்த தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கவிஞர். கவிஞராக இருக்கிறதே ஒரு பெரிய ஒரு ஒரு அற்புதமான, அவர் ஒரு கவிஞரை வந்து சாதாரண பிறவியாகவே நம்ம சொல்ல முடியாது. அவர் ஒரு வித்தியாசமான அற்புத பிறவி. அதிலும் குழந்தை கவிஞராக இருப்பது என்பது இன்னொரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட நிலை, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதரை தான் குழந்தை கவிஞர்கள், குழந்தை எழுத்தாளர்களை நாம் பார்க்கணும். அந்த விதத்தில் இந்த குழந்தை இலக்கியங்களை மென்மேலும் நல்ல நிலையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பல்வேறு புதிய இளைஞர்கள் நிறைய உத நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க. தோழர் விழியன் அவர்கள் இதில் வந்து ரொம்ப நல்ல முயற்சிகளை வந்து செய்கிறாரு. அவருடைய ஒவ்வொரு நாளும் எங்களது தன்னார்வலர்களுக்கு அவர் போடக்கூடிய கதைகளுக்கு பல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அது தினசரி அது வந்து ஒவ்வொரு ஊர்களில் இருக்கக்கூடிய வகுப்புகள்லையும் போய் மாணவர்களுக்கு அதை எடுத்து சொல்கிறாங்க. அதே மாதிரி பல்வேறு விதமான புதிய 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 குழந்தை இலக்கியங்கள் எல்லாத்தையும் குழந்தைகள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்கு படிப்படியான முயற்சிகள் ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்கோம். ஒவ்வொரு குழந்தையையும் ஒரு கதையையும் ஒரு பாடலையும் ஒரு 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 கலையையும் வந்து கற்றுக்கொள்வதற்கும் அதன் மூலமாக தனது கற்பனையை மென்மேலும் வி விரித்து கொள்வதற்குமான பல நடவடிக்கைகளை நாம் எடுத்துகிட்டு வரோம். அதில் தொடக்க முயற்சிகள் இல்லை எல்லா முக்கியமான குழந்தை படைப்பாளர்கள், குழந்தை எழுத்தாளர்கள் இவர்களெல்லாம் பங்கேற்க வேண்டும் என்று நான் இந்த நிகழ்வில் கேட்டுக்கிறேன். இது இது நாம் செய்யும் இந்த செயல் என்பது எதிர்கால தலைமுறையில் குழந்தை குழந்தைகள் ஒரு சிறந்த ஒரு வாசகர்களாக மாறி நமது சமூகம் ஒரு அறிவு தளத்தில் ஒரு உயர் நிலைக்கு போவதற்கு சிறார் இலக்கியங்களும் சிறார் எழுத்தாளர்களும் மிகப்பெரிய பங்கினை வகிக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தனது ஒரு மகிழ்ச்சியான அந்த அற்புதமான ஒரு பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதை எடுத்து குழந்தைகளிடம் சென்று சேர்ப்பதற்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் நாங்கள்லாம் ஈடுபடுவோம் என்று அவர்களுக்கு ஒரு உறுதியை சொல்லிக்கொண்டு நான் இந்த அரிய வாய்ப்பினை நல்கியதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உற்சாகமான வார்த்தைகள். எல்லோரும் சேர்ந்து குழந்தைகளுக்காக இன்னும் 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 செய்து கொண்டே இருப்போம் என்று இந்த தருணத்தில் இந்த விழா ஒரு துவக்கம் மட்டும்தான். இன்னும் பல்வேறு வேறு வேறு வகையில் நம்ம தொடர்ந்து இயங்கிட்டு தான் இருக்க போகிறோம். இந்த விழாவிற்கான நன்றியுரையை தோழர் வெற்றி செழியன், செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு சிறார் கலைஞர்கள் எழுத்தாளர் சங்கம் சார்பாக அழைக்கிறேன்.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். குழந்தைகள் தான் எதிர்கால நம்பிக்கை. மகிழ்வான வாழ்வியலை, நம்பிக்கையான எண்ணங்களை, நூல் படிக்கும் பழக்கத்தை உடைய குழந்தைகள் அவர்கள்தான் எதிர்கால நம்பிக்கைகள். அந்த குழந்தைகளுடைய வாழ்வியலை செம்மையாக்குகிற பணி என்பது குழந்தை இலக்கியங்கள். அந்த குழந்தை இலக்கியத்தில், குழந்தை இலக்கிய உலகிலே, தமிழ் குழந்தை இலக்கிய உலகிலே ஒரு எழுச்சி ஏற்படுத்தி, ஒரு பெரிய தொடர்ச்சி ஏற்படுத்தி தந்த குழந்தை பாவலர் அழ.வள்ளியப்பா அவர்களின் நூற்றாண்டு கொண்டாட்டம் என்பது நம் அனைவருக்கும் ஒரு மகிழ்வான நினைவு. இந்த விழாவிலே பங்கேற்று சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தி தந்த பொது நூலகத்துறையின் இயக்குனரும் இல்லம் தேடி கல்வியின் செயல் அலுவலருமான இந்திய ஆட்சி பணியாளர் இளம்பகவத் அவர்களுக்கு நமது நன்றிகள். இந்த விழாவில் குழந்தை பாவலருடைய குடும்பத்திலிருந்து நினைவுகளை பகிர்வதை தாண்டி சிறாரிடம் எப்படி புத்தகம் படிக்கிற பழக்கம் மிகவும் தேவையானது என்பதையெல்லாம் ஆழமாக வலியுறுத்தி சென்ற பாலசாகிதி விருது பெற்ற அம்மையார் தேவி நாச்சியப்பன் அவர்களுக்கு நம் அனைவரின் கையொலியோடு நன்றியை தெரிவிக்கிறோம். அதேபோல் ஐயா அவர்களின் நினைவுகளையெல்லாம் பகிர்ந்து கொண்ட அவர்களின் மகனார் ஐயா அழகப்பன் அவர்களுக்கும் நமது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிற அதன் செயலர் விழியன் அவர்களுக்கு நமது நன்றிகள். இந்த அரங்கை நமக்காக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பதற்காக வழங்கிய தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் பதிப்பாளர் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நமது நன்றிகள். இந்த நிகழ்ச்சியை அருமையான ஒரு வரவேற்பறையோடு தொடங்கி தந்த அதன் செயலர் முருகன் அவர்களுக்கும் நமது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பாக குழந்தை பாவலர் அழ வள்ளியப்பாவை பற்றியான பன்முக பார்வைகளையெல்லாம் நம்மிடம் எளிமையாக விளக்கிச் சென்ற சிறார் கலைஞர் எழுத்தாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் இதழாளர் ஆதி அவர்களுக்கு நமது நன்றிகள். தொடர்ந்து குழந்தை கவிஞருடைய ஓவியங்களை வரைந்து கொடுத்த ஓவியர்கள் ஆரி பிரபாகரன் அவர்களுக்கும் நமது இனிய கையொலியோடு கூடிய நன்றிகள். இந்த நிகழ்ச்சியின் பொருளை உணர்த்துவதாக குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பாவினுடைய பாடல்களை பாடி மகிழ்வித்த பாவேந்தர் தமிழ் பள்ளியின் குழந்தைகளுக்கு நமது நன்றிகள். இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் மக்களிடம் எடுத்துச் சென்று கொண்டிருக்கிற சுருதி தொலைக்காட்சி, பாரதி தொலைக்காட்சி சார்ந்த நண்பர்களுக்கும், இணைய ஊடகங்களுக்கும், பல்வேறு ஊடக நண்பர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து உணர்வாளர்களுக்கும், குழந்தை இலக்கிய செயல்பாட்டாளர்கள், பங்கேற்பாளர்கள், ஆர்வலர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் நமது நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள். நன்றி, நன்றி.